Tamil Panchangam May இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, சித்திரை பத்தொன்பது, வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை திருவாதிரை, பின்னர் புனர்பூசம். திதி காலை ஒன்பது மணி பதினான்கு நிமிடம் வரை பஞ்சமி, பின்னர் ஷஷ்டி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி இரண்டு நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பத்து மணி முப்பத்திரண்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. குளிகை காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை. விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். ஷஷ்டி விரதம். நன்றி, வணக்கம்.